நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மாதா, என் பிள்ளை பைரவனுக்கும் நீ தர்ம பாதையில் திரும்பும் நல்ல எண்ணங்களை கொடு. உணர்ந்து திருந்தி அவன் தர்ம பாதைக்கு மீண்டும் வந்து கொடுமை புரிவன மறந்தால், அப்படி நடந்தால் பெற்ற என் வயிறு கொதிப்படங்குமே. மாதா, என் புலம்பல் கேட்காதோ? என் வேதனையை தீரம்மா. மாதா, என் மகன் பைரவனுக்கு கோபம் இல்லாமல் செய்துவிட அம்மா.
நடக்கட்டும்.
வைஷ்ணவி, பார் வைஷ்ணவி, நான் நீ போட்ட விலங்குகளை உடைத்து விட்டேன். நான் விடுபட்டு விட்டேன். உன் வாக்கை பொய்யாக்குவேன். பைரவன் திறமை உனக்கு தெரியாது. இப்போது உன் செயல்களை எங்காது செய்வேன். ஆற்றலின் அற்புதமே நான் தான். ஏமாறுவாய் வைஷ்ணவி. முன்போல் ஏமாறுவது இனி நான் அல்ல, இனி நான் அல்ல. பாரடி, எழுந்து விட்டேன். இனி நடக்காது உன் ஏமாற்று நாடகங்கள். முடங்கி கிடந்தவன் எழுந்து விட்டேன். வைஷ்ணவி நினைவிருக்கட்டும். நீயா நானா என்று முடிவை பார்த்து விடுவேன் நான். மனமெனும் விலங்கை உனக்கு நான் மாட்டுவேன். தப்பி செல்வது மட்டும் இனிமேல் நடக்காது. திருப்பங்கள் நிகழும். பைரவன் யார் என்று புரியும். பைரவன் ராணியாக உலகம் அறியும். முடியாது என்பது நடக்கும். கட்டுப்பட்ட கைகள் விடுபட்டு விட்டன. மனதை கவர்ந்தவளே உன்னை கவர வருவேன். பார், அந்த விழாவுக்காக காத்திரு. வைஷ்ணவி, நாம் இணைந்து வாழ்வோம். வைஷ்ணவி, வைஷ்ணவி!
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஹே மாதா வைஷ்ணவி, நீதான் துர்க்கை, நீதான் காளி, நீதான் கௌரி, நீதான் மகிஷாசுரனை வதம் செய்தாய்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
நீதான் பாவி அசுரர்கள் சும்பன் நிசும்பனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்றினாய்.
ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஹே தேவி வைஷ்ணவி, நீ எடுத்த இந்த அவதாரத்திலும் மானிட இனத்தை பாவி அரக்கர்கள் கையிலிருந்து காப்பாற்ற வேண்டும்.
ஹே தேவி மாதா, நாங்கள் உன்னையே சரணடைந்தோம்.
விஷ்ணுவே.
எங்களுக்கு அருள் காட்டி துயர் தீர்க்க வேண்டும். மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு, மாதா வைஷ்ணவிக்கு.
உட்காருங்கள். ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
போதும் வைஷ்ணவி தேவி, இப்படி எங்களுக்கே போட்டுவிட்டால் வைஷ்ணவி தேவி, அடுத்து இருப்பவர்களுக்கு வேண்டுமே.
அது பற்றி கவலை எதற்கு உங்களுக்கு? வயிறு நிரம்ப சாப்பிடுங்கள் நீங்கள். இறைவனின் கிருபையால் சாப்பாடு எல்லோருக்கும் உண்டு. ஓம் விஷ்ணுவே நமஹ.
அட, இதுவா? இவ்வளவுதானா? இருக்கும் பசிக்கு பசி ஆறுவதற்கு சிறிதும் பற்றாதே. போதவில்லையே மாதேஸ்வரி. இதுபோல் 10 மடங்கு உணவு நான் தனியாகவே சாப்பிடுவேன்.
மைந்தா, முதலில் இதை சாப்பிடு.
சாப்பிடுகிறேன், சாப்பிடுகிறேன்.
அப்படி அல்ல, இப்படி. கமண்டலத்தில் உள்ளது தீர்ந்து விட்டது. அடுத்தவருக்கு என்ன செய்வது? அவர்களுக்கும் பசி இருக்குமே.
இருக்காதா?
இத்தனை சிறிய பாத்திரத்தில் அத்தனை பேருக்கும் உணவு எப்படி வருகிறது?
கொடுக்க மனம் இருந்தால் எடுக்க எடுக்க வருமே. தெய்வீக சக்திகள் மாதா வைஷ்ணவியின் கரங்களில் இருப்பதில் ஆச்சரியம் என்ன? அன்னையின் வடிவமல்லவா தேவி?
இதெல்லாம் மாதா வைஷ்ணவியின் மகிமை.
ஆம், அன்னையின் திருவருள்.
எல்லாம் மாதாவின் கிருபைதான்.
அப்படி அல்ல, பரமேஸ்வரனின் கிருபை.
ஹே மாதேஸ்வரி, எங்களை மன்னித்து விடு. அன்னையின் கிருபையை அறியாமல் பேசினோம்.
உண்மையே எங்கள் அன்னையே போற்றி போற்றி போற்றி. மாதாவின் பாசத்தையும் அன்பையும் நாங்கள் இப்போது கண்கூடாக கண்டோம். எங்கள் வாழ்வு சிறந்தது.
சொல்லுங்கள் மாதா வைஷ்ணவிக்கு, சொல்லுங்கள் மாதா வைஷ்ணவிக்கு.
ஜெய்! ஜெய்! அரக்கர் வேந்தே, அரக்கர் வேந்தே, அரக்கர் வேந்தே, அரக்கர் வேந்தே! நமது பரம விரோதி விஷ்ணுவின் பக்தை நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கி விட்டாள்.
அப்படியா? யாரடா அவள்? எந்த துணிச்சலில் இதை செய்தாள்?
தனிமையில் தவம் புரியும் ஒரு பெண்.
என்ன, ஒரு தன்னந்தனி பெண்ணா விஷ்ணுவை தொழுது நம்மை அழ வைக்க துணிந்தாளா?
ஆம் அரக்கர் வேந்தே.
அப்படி என்றால் அவள் நமக்கு எதிரிதான். அவளை தவம் செய்ய விடாமல் அடித்து நொறுக்கி கொன்று விடுங்கள்.
மன்னவா, ஊர் சொல்கிறது அந்த பெண் பெரிய மாயாவி என்று. நமது பரம விரோதி விஷ்ணு இருக்கிற தெம்பினால் அவள் துணிந்து பயமுறுத்துகிறாள்.
யாருக்கும் நான் பயந்து அடிபணிந்ததில்லையடா.
வேந்தே, நான் இருக்கிறேன். எது வந்தாலும் நான் இருக்கிறேன். மன்னா, நான் சந்தேகிக்கிறேன். ராஜகுமாரி ஏமாற்றிய ராஜகுமாரியோ அன்று அரக்கர் வேந்தன் பைரவனை மயக்கி தண்ணீருக்குள் போட்டு மேலே வராமல் கட்டியவள் மன்னா.
ஞாபகம் வருகிறது. நீ இப்போது சொன்னது ராஜகுமாரி வைஷ்ணவிதான் இல்லையா?
ஆம் மன்னா, அவள்தான். பைரவனை மயக்கிய அழகி வைஷ்ணவிதான். அந்த மாயக்காரியால் நமது அசுர இனமே சங்கடங்களை சந்திக்க வேண்டும்.
அப்படியானால் இந்த பிரச்சனை பயங்கரமானதுதான்.
ஆம், பயங்கரமானதுதான். அவளை விடக்கூடாது, அடித்து கொல்ல வேண்டும்.
அமைதி.
மன்னவா, அந்த மாயக்காரி அழகி அப்படி தவம் செய்து பலம் பெற்று பாய்ந்து சீறி நம்மை மிரட்டுகிறாள். மிரட்டுகிறவளை நாம் விரட்டினால்தான் பிழைப்போம். அவளை விடக்கூடாது, விடக்கூடாது.
கூட்டாளிகளே, எனக்கல்ல, நமது அசுர இனத்தின் ஒட்டுமொத்த நலனுக்காக அவளை நாம் போர் புரிந்து நம் வலிமையை காட்டி வைஷ்ணவி இருந்த இடம் தெரியாமல் செய்து விடலாம்.
உங்கள் ஆணை.
நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த மாயக்காரி வைஷ்ணவியை கொன்று விடுவோம்.
கொன்று விடுவோம், கொன்று விடுவோம்.